பிடிசி யூனிவர்சல் தயாரிப்பில் அருள்நிதி நடிக்கும் டிமாண்டி காலனி டூ ஆகஸ்ட் பதினைந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Rajini வீசிய குண்டு திமுகவில் வெடிக்கும் பஞ்சாயத்து, பத்த வச்சிட்டியே பரட்ட. தமிழக பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினியின் பேச்சு திமுகவின் உட்கட்சி அரசியலை உரசி பார்த்திருக்கிறது. கலைஞர் மீது கொண்டுள்ள காதலால் கலைஞர் எனும் தாய் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார் அமைச்சர் ஏவ வேலு. இதன் வெளியீட்டு விழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. புத்தகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட முதல் பிரதியை நடிகர் ரஜினிகாந்த் பெற்றுக்கொண்டார். விழாவில் ரஜினி பேசும்போது திமுகவில் சீனியர் அமைச்சர்களை ஸ்டாலின் கையாளும் விதம், கலைஞரின் ஆளுமை, நூலாசிரியர் ஏவா வேலுவின் பெருமை என மூன்று பகுதிகளாக பிரித்து கொண்டார். தனது பேச்சை துவக்கிய ரஜினி கலைஞரின் நூற்றாண்டு விழாவை எந்த ஒரு தலைவரையும் கொண்டாட முடியாத அளவிற்கு கொண்டாடி இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இவர் சந்தித்த எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அவரின் ஆளுமை, உழைப்பு, அரசியல் ஞானத்திற்கு கிடைத்த வெற்றி இது. ஒரு ஸ்கூலில் டீச்சராக இருப்பவர் புதிய மாணவர்களை சாதாரணமாக சமாளித்து விடுவார். ஆனால் பழைய மாணவர்களை சமாளிப்பது ரொம்ப கஷ்டம். இங்கு ஏராளமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறார்கள். அதுவும் சாதாரண பழைய ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது, அசாத்திய மாணவர்கள். ரேங்க் மேல ரேங்க் வாங்கி கொண்டு கிளாஸை விட்டு போகாமல் உட்கார்ந்திருப்பவர்கள். துரைமுருகன் ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர். அவரிடம் ஏதேனும் சொன்னால் ரொம்ப சந்தோஷம் என்பார். நன்றாக இருப்பதாக சந்தோஷம்னு சொல்றாரா, நல்லா இல்லை என்பதற்காக சொல்றாரா, எதுவுமே புரியாது. இவர்களையெல்லாம் டீல் செய்யும் Stalin sir, hats off to you என்று சொல்ல மேடையில் அமர்ந்திருந்த ஸ்டாலின் உட்பட ஒட்டுமொத்த அரங்கமே சிரிப்பால் அதிர்ந்தது. எல்லோரும் குலுங்கி குலுங்கி சிரித்தனர். ரஜினியின் பேச்சை ஆமோதிப்பது போல அவரை பார்த்து வணக்கம் சொன்னார் மு க ஸ்டாலின். ரஜினியின் பேச்சில் அரங்கமே கலகலத்தாலும் துரைமுருகன் அதனை ரசிக்கவில்லை. இறுக்கமாகவே அமர்ந்திருந்தார். அந்த இறுக்கம் சீனியர் அமைச்சர்களிடமும் இருந்தது. கலகலப்புக்கு மத்தியில் தொடர்ந்து பேசிய ரஜினி, கலைஞரை போல விமர்சனங்களையும் சோதனைகளையும் சந்தித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. இருந்திருந்தால் காணாமல் போயிருப்பார்கள். விமர்சனங்கள் மழை மாதிரி இருக்க வேண்டும், புயல் போல் இருக்கக்கூடாது. புயல் அடித்தால் மரங்களே சாய்ந்துவிடும். ஆனால் கலைஞர் ஒரு ஆலமரம். உடன்பிறப்புகளாகிய வேர்கள் மிக ஸ்ட்ராங்கானது. கலைஞர் உருவாக்கிய உங்களை யாரும் அசைக்க முடியாது. இல்லையெனில் பதிமூன்று வருடம் ஆட்சியில் இல்லாத போதும் கட்சியை காப்பாற்ற முடியுமா?
ஐந்து வருடம் ஆட்சியில் இல்லாமல் போனால் கட்சியை நடத்தவே திண்டாடுகிறார்கள். முரசொலி மாறன் அப்பல்லோவில் அட்மிட் ஆன போதும், ராஜ்குமாரை வீரப்பன் கடத்திய போதும் கலைஞர் சோகமாக இருந்ததை பார்த்திருக்கிறேன். எனக்கு உடல்நிலை சரியில்லாத போது என் கையை பிடித்து கொண்டு ஆறுதல் சொன்னவர் கலைஞர். எனது வாழ்வில் கலைஞரின் கண்ணீரை மறக்கவே முடியாது. இந்த விழாவின் நாயகரான வேலுவை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. லால் சலாம் படத்தின் ஷூட்டிங்கிற்காக திருவண்ணாமலைக்கு சென்றிருந்த போது அவரது காலேஜ் கெஸ்ட் ஹவுஸில் தங்கினேன். கலைஞர் வந்தால் தங்கும் கெஸ்ட் ஹவுஸ் அது. அங்கிருந்த வரையில் என்னை பிள்ளை மாதிரி பார்த்து கொண்டவர் ஏவ வேலு. வேலுவின் மகன் என்னோடு இருந்து கவனித்துக் கொண்டார் என்றார் ரஜினிகாந்த். இதனை அடுத்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், புத்தகத்தின் தலைப்பை பாருங்கள், கலைஞர் எனும் தாய். தலைப்பிலேயே மொத்தமும் அடங்கிவிட்டது. தாய் காவியத்தை எழுதிய கலைஞருக்கு தமிழோவியம் தீட்டியிருக்கிறார் சகோதரர் வேலு. எனக்கு மட்டுமல்ல, வேலுவை போன்ற லட்சோப லட்சம் உடன்பிறப்புகளுக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்தவர் கலைஞர். எதிலும் வல்லவர் என்று வேலுவை கலைஞர் பாராட்டுவார். கலைஞரிடம் அப்படி பெயர் வாங்குவது சாதாரண விஷயம் அல்ல. அவரிடம் பழகிய அத்தனை பேருக்கும் இது தெரியும். அதுவும் சீனியர் துரைமுருகனுக்கு நன்றாகவே தெரியும். எதிலும் வல்லவரான வேலு எழுத்திலும் வல்லவராக இருக்கிறார் என்பதை இந்த புத்தகம் நிரூபிக்கிறது என்றார். திமுகவின் சீனியர்களை, குறிப்பாக துரைமுருகனை பற்றி ரஜினி பேசியது குறித்து ஸ்டாலின் என்ன சொல்ல போகிறார் என்கிற எதிர்பார்ப்பு அரங்கத்தில் நிறைந்தவர்களிடம் இருந்தது. அந்த வகையில் ரஜினியின் பேச்சு குறித்து பேசிய மு க ஸ்டாலின், இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பு போல ரஜினி மனம் திறந்து என்னை ஊக்கப்படுத்தும் வகையில் பேசினார். அறிவுரைகளையும் வழங்கினார். அவர் சொன்ன அத்தனையையும் புரிந்து கொண்டேன். பயப்பட வேண்டாம், எல்லாவற்றிலும் உஷாராக இருப்பேன், எதிலும் தவறிவிட மாட்டேன். அவருக்கு நன்றி என சொன்னபோது அரங்கம் கைத்தட்டலில் அதிர்ந்தது. ஏற்புரை நிகழ்த்திய அமைச்சர் ஏவ வேலு, இந்த புத்தகத்தை எழுத எனக்கு உந்து சக்தியாக இருந்தது கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதி நூலின் முதல் பாகத்தின் ஐநூற்று எண்பத்தி ஓராம் பக்கத்தில் கலைஞர் குறிப்பிட்ட ஒரு சம்பவம்தான். கலைஞரின் வாழ்க்கை வரலாறு செயல்பாடுகள் வங்காள விரிகுடா போன்றது. ஆனால் எனக்கோ ஒரு வாளி தண்ணீர் தான் கிடைத்தது. அதனை உங்களுக்கு தந்திருக்கிறேன். நிறை இருந்தால் போற்றுங்கள், குறை இருந்தால் பொறுத்து கொள்ளுங்கள் என்றார் ஏவா வேலு. கலகலப்பாகவும் கலைஞரின் ஆளுமையை பெருமைப்படுத்தும் விதமாகவும் இந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்து முடிந்திருந்தாலும் ரஜினி வீசிய குண்டுதான் சர்ச்சைகளை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக திமுகவில் ஜூனியர்களுக்கு வழிவிடாமல் சீனியர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்று உட்கட்சி அரசியலை அவர் விமர்சித்திருப்பதை துரைமுருகன் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் யாரும் ரசிக்கவில்லை. விழா முடிந்ததும் வேலூருக்கு கிளம்பிய துரைமுருகன் கடுகடுப்பாகவே இருந்தார். காரில் செல்லும்போது அவருக்கு தொடர்ச்சியாக பல போன்கள் வந்துள்ளன. அப்போது அந்த போன் கால்களுக்கு பதில் சொன்ன துரைமுருகன், திமுகவை பற்றி ரஜினிக்கு என்ன தெரியும்?
என்னையும் சீனியர்களையும் பேச அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் எதற்காக இப்படி பேசினார்? யார் சொல்லி பேசினார் என்றெல்லாம் எனக்கு தெரியும். இதற்காகவெல்லாம் அசர மாட்டேன். ரஜினி இப்படி பேசினார்னா அதை ஆமோதிப்பது போல தலைவரும் பேசியதுதான் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. கட்சியின் உள் விவகாரங்களை ஒரு நடிகர் விமர்சிக்கிறார் என்றால் அதனை தலைவர் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? கலைஞர் இருந்தால் இப்படி பேச நடிகரால் முடியுமா? ரஜினியை பேச விட்டு விட்டீர்கள். இனி இன்னொரு மேடையில் இன்னொரு நடிகர் திமுக உள் விவகாரங்களை பேசுவார். இது கட்சிக்கு நல்லதா என ஏகத்துக்கும் கோபத்தை கொட்டியிருக்கிறார் துரைமுருகன். இந்த நிலையில்தான் வேலூர் சென்ற துரைமுருகனிடம் ரஜினியின் விமர்சனம் குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்டதற்கு, சினிமாவில் மூத்த வயதான நடிகர்கள் பல்விழுந்து தாடி நரைத்த பின்னரும் நடிப்பதால் தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை என சினிமாவில் ரஜினியை பழைய மாணவர் என்கிற ரீதியில் பதிலடி தந்திருக்கிறார். ரஜினியை அவர் இப்படி கலாய்த்த விமர்சனம் திமுகவை கடந்தும் சினிமா துறையில் ரசிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் துரைமுருகனின் பேச்சை அறிந்த ஸ்டாலின் கோபப்பட்டிருக்கிறார். ஜெகத் ரட்சகனிடம் சொல்லி வருத்தப்பட்ட ஸ்டாலின் துரைமுருகனை தொடர்பு கொண்டு, நம்முடைய விழாவுக்கு வந்த கெஸ்டை இப்படித்தான் மோசமா விமர்சிப்பீங்களான்னே என கடிந்து கொள்ள, ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு விட்டேன், ரஜினியிடம் நான் பேசுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் துரைமுருகன். இதற்கிடையே நகைச்சுவையாக பேசினேன், அதை பகைச்சுவையாக பார்க்காதீர்கள், நானும் ரஜினியும் நல்ல நண்பர்கள் என துரைமுருகனும், அவர் எனக்கு நல்ல நண்பர், அவர் பேசியதில் எனக்கு வருத்தமே இல்லை என ரஜினியும் சொல்லியிருப்பது சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.